வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, மூணு வகையான மனப்பான்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். மனப்பான்மை அப்படின்றத நம்ம மைண்ட் செட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மூணு வகையான மைண்ட் செட்டை நாம் டெவலப் பண்ணிக்கிறதின் மூலமாக நம்முடைய மனநலத்தை நம்ம நல்லபடியாக வச்சுக்க முடியும். நம்ம மனசை நம்ம பாசிட்டிவாக வச்சுக்க முடியும். நெகட்டிவிட்டியிலேருந்து நம்ம பாசிட்டிவிட்டிக்கு நம்ம மனசை ஷிஃப்ட் பண்ண முடியும். நம்ம லைஃப்பை நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளால் முன்னேற்ற முடியும், டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லப்படுது. அப்படி அந்த மூணு வகையான மைண்ட் செட் என்ன? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்கள் நாள் ஃபுல்லாகவே உங்களை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்ருக்கலாம், அல்லது நெகட்டிவிட்டியை பற்றி நீங்கள் யோசிச்சுட்ருக்கலாம், அல்லது நீங்கள் உங்களை தாழ்வாக நினைக்கலாம், இல்லை ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கலாம், இது போதாத மனநிலையில் இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கலாம். ஆனால் இந்த மூன்று வகையான மைண்ட் செட்டை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், அதன் மூலமாக எப்படி நம்ம பாசிட்டிவிட்டியை டெவலப் பண்ணலாம், மனநலத்தை மேம்படுத்தலான்றதான் வீடியோ சொல்ல போது. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், psychological techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புதிய நபராக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு வகையான மனப்பான்மை. அதில் முதல் மனப்பான்மை, முதல் மைண்ட் செட் என்ன அப்படின்னாக்கா அபண்டன்ஸ் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது மிகுதி மனப்பான்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது ஏராள மனப்பான்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் மிகுதி மனப்பான்மை அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, என்கிட்ட இருக்கிற விஷயத்த நான் வந்து என்கிட்ட ஆல்ரெடி அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலையோடு பார்க்கணும். இப்போ இந்த அபண்டன்ஸையே சில பேர் நெகட்டிவாக யோசிப்பாங்க. நான் ஒரு உதாரணப்படுத்துகிறேன். அதாவது என் வாழ்க்கை ஃபுல்லாக அதிகமான கஷ்டப்பட்டிருக்கேன், என் வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப அதிகமான பிரச்சனையை அனுபவிச்சிருக்கேன், என் லைஃப் ஃபுல்லாக நான் ரொம்ப வறுமையிலேயே வாழ்ந்திருக்கேன், முழுமையாகவே ஒரு வ வறுமையிலேயே வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இவங்க அந்த அபண்டன்ஸை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டால் நெகட்டிவாக பயன்படுத்துகிறாங்க. லைஃப் ஃபுல்லாக கஷ்டம், அதிகமான கஷ்டம், மிகுதியான பிரச்சனை, மிகுதியான சோதனை. உண்மையிலேயே அப்படி இருக்கலாம். ஆனால் அதே நம்மளுடைய லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ இதை பாசிட்டிவ் மைண்ட் ஷிஃப்ட்டுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா, இந்த மனப்பான்மை எப்படி வளர்த்துக்கலாம்னாக்கா, இந்த அபண்டன்ஸ் மனநிலையை, இந்த மைண்ட் செட்டை, இந்த மிகுதி மனப்பான்மையை, நான் அதிகமான சந்தோஷங்களை அனுபவிக்கிறேன், நான் அதிகமான வெற்றிகளை குவிக்கிறேன், நான் மிகுதியான மகிழ்ச்சியை அனுபவிக்கிறேன், நான் மிகுதியான அல்லது அதிகமான வெற்றிகளை பெறுகிறேன், நான் அதிகமான அன்பை பெறுகிறேன், நான் அதிகமான சந்தோஷங்களை பெறுகிறேன், நான் அதிகமான மரியாதையை பெறுகிறேன். ஸோ நீங்கள் எதை ஒன்று அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது எது ஒன்று உங்களுக்கு வேணுமோ, எது ஒன்று உங்களுக்கு தேவையோ, அது உங்களிடம் அதிகமாக, மிகுதியாக, ஏராளமாக ஆல்ரெடி ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தணும். அதாவது கொஞ்சம்தான் இருக்குது, கம்மி தான் இருக்குது, லைட்டாக தான் இருக்குது, போதுமான அளவுக்கு இல்லை அப்படி இல்லாமல் மிகுதியாக இருக்குது, அந்த பாசிட்டிவிட்டியை மிகுதியாக இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு ஷிஃப்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் பாசிட்டிவிட்டி டெவலப் பண்ணிக்க முடியும். இரண்டாவது மனநிலை என்னன்னாக்கா க்ரோத் மைண்ட் செட்டுன்னு சொல்லக்கூடியது. க்ரோத் மைண்ட் செட்னா என்னென்னு கேட்டாக்கா வளர்ச்சி மனப்பான்மை அப்படின்னு அர்த்தம். வளர்ச்சி மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கிறது மூலமாக மனசை நம்ம ஆரோக்கியமான மனநிலையாக மனநலத்தை மேம்படுத்திக்க முடியும். பாசிட்டிவிட்டிக்கு நம்ம மனசை நெகட்டிவ்லேருந்து ஷிஃப்ட் பண்ண முடியும். எப்படி இந்த க்ரோத் மைண்ட் செட், இந்த வளர்ச்சி மனப்பான்மையை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னாக்கா, நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் ஆனால் எனக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் ஆனால் நான் ஆசைப்பட்டது கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளோ படிக்கணும்னு முயற்சி பண்ணுறேன் ஆனால் நினச்ச மாதிரி மார்க் வாங்க முடியல, நான் எவ்வளோ உழைக்கிறேன் ஆனால் நினச்ச மாதிரி சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை நம்ம நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? சரி, அது உண்மையாக கூட இருக்கட்டும். நீங்கள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் வந்து உங்களால் ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியல, இல்லை ரொம்ப அதிகமான மார்க் வாங்க முடியல, இல்லை ரொம்ப பெரிய ஒரு பணக்காரராக முடியல, எல்லாமே இருக்கலாம். ஆனால் என்னென்னா, நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் முயற்சி பண்ணுறதன் மூலமாக நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. முந்தைய நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட உங்களுடைய அறிவாற்றல் பெருகிருக்கு, உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, உங்களுடைய வளர்ச்சி வந்து பணத்துலேயும் சரி அல்லது முன்னேற்றத்தில் சரி, உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டில், முக்கியமாக உங்களுடைய மெச்சூரிட்டியில், சரிங்களா? ஸோ எல்லா விதங்கள்லையுமே நீங்கள் நிச்சயமாக வளர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. இப்போ நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், நான் வெற்றி பெற்றனோ, ஜெயிச்சனோ, நினஞ்ச நினச்சதை அடைஞ்சனோ, ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சோ அப்படி தெரியாது. ஆனால் அந்த பாதையை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், அந்த வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கேன், நான் முந்தைய விட முன்னேறி இருக்கேன். ஓகேவா? ஸோ இதுதான் நினைக்கிறீங்கனாக்கா முன்னேற்ற மனப்ப மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, அல்லது வளர்ச்சி மனப்பான்மை. நான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் அறிவாற்றல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, செல்வம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, என்னோட மகிழ்ச்சி வந்து பெருகிட்டு இருக்கு, முந்தைய விட நான் அதிகமான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கேன், ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கேன். இல்லை சார் தோல்வி தான் சார் கிடச்சிருக்கு. ஓகே, தோல்வி கிடச்சிருக்கு, ஆனால் தோல்வியிலேருந்து நான் சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன், அதன் மூலமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கேன். ஸோ முதல் மனப்பான்மை என்னன்னாக்கா மிகுதி மனப்பான்மை, என்கிட்ட நிறைய இருக்குன்ற மனப்பான்மையை மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறது. ரெண்டாவது நான் நான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கேன், வளர்ச்சி மனப்பான்மை, நான் முந்தைய விட வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கேன், அந்த வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கேன், முன்னேறிட்டு இருக்கேன், அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை குரோத் மைண்ட் செட்டுன்னு சொல்கிறது. இப்போ நம்ம மூணாவது மைண்ட் செட்டை பற்றி பார்ப்போம். ப்ராக்ரஸ் ஓவர் பர்ஃபெக்ஷன்னு சொல்லுவாங்க. அந்த முழுமை நிலையை அடையக்கூடிய ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தி கொள்வது. அதாவது முழுமை முன்னேற்றம்னு சொல்லலாம், அல்லது முழுமை மனப்பான்மை சொல்கிறது. அதாவது நான் வந்து ஃபுல்லாக திருப்தியாக இருக்கேன், முழுமை அடைஞ்சிருக்கேன், ஆசைப்பட்டதை விட அதிகமாக கிடைச்சிருக்கு, முழுமையாக கிடைச்சிருக்கு, நிறைவாக கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக, ஒரு பர்ஃபெக்ஷனாக, அந்த பர்ஃபெக்ஷன் நோக்கி முன்னேற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்திக்கிறது. அதை தாண்டி நம்ம குறைய மட்டும் பார்க்கறது, தோல்வியை மட்டும் பார்க்கறது, பிரச்சனையை மட்டும் பார்க்கறது, நிறைவில்லாத ஒரு மனநிலையை பார்க்கறதுனாக்கா நிச்சயமாக அங்கே நெகட்டிவிட்டி தான் இருக்கும். அங்கே ஃபெயிலியர் மட்டுமே மனசில் நிற்கும், சந்தோஷம் இருக்காது, மனநலம் மேம்படாது. ஸோ மனநலத்தை மேம்படுத்திக்கணும் அப்படின்னாக்கா நம்ம மூன்று விதமான மனநிலையை ஏற்படுத்திக்கணும். அபண்டன்ஸ் மைண்ட் செட் ஆல்ரெடி என்கிட்ட மிகுதியாக இருக்குது, வளர்ச்சியாக இருக்குது, வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு, முழுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையை நம்ம ஏற்படுத்திக்கிறது மூலமாக நம்ம மனநலம் ஆரோக்கியம் அடையும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி சார் பண்ணுறது அப்படின்னாக்கா, உங்களுக்கு நீங்களே பேசணும், உங்கள்கிட்ட நீங்களே அந்த வார்த்தைகளை சொல்லணும். கண்ணாடி பார்த்து அல்லது தியானத்தில் மனசை ரிலாக்ஸ் பண்ணி உங்ககிட்ட நீங்களே சுய பேச்சு மூலமாக, செல்ஃப் அஃபர்மேஷன் மூலமாக, செல்ஃப் டாக் மூலமாக பேசணும். என்கிட்ட நிறைவடைஞ்சிருக்கு, சந்தோஷம் நிறைவாக இருக்குது, சந்தோஷம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, சந்தோஷம் முழுமையாக இருக்குது, வெற்றி மிகுதியாக இருக்குது, வெற்றி வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு, வெற்றி முழுமையாக இருக்குது, மரியாதை மிகுதியாக இருக்குது, மரியாதை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, மரியாதை முழுமையாக இருக்குது, அன்பு மிகுதியாக இருக்குது, அன்பு வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு, அன்பு முழுமையாக இருக்குது. எது ஒன்று வேணுமோ, எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அவைகள் மிகுதியாகவும் வளர்ச்சியாகவும் முழுமையாகவும் இருக்கிறது என்ற மனநிலையை நம் அந்த மைண்ட் செட்டை ஏற்படுத்திக்கிறது மூலமாக நம்ம மனசை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஒரு நிறைவு மனப்பான்மை, ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை நம்ம வளர்த்துக்க முடியும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques மூலமாக இந்த நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து சைக்காலஜி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் சைக்காலஜி பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு கடைசியில் நான் வந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் நான் கொடுத்துருக்கேன். அவைகளை பார்த்து நீங்கள் பிளேலிஸ்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.